ஜனத்தோடு கர்த்தர் பேசியும் ஜனங்கள் என்ன பண்ணல, உணர்வடையல, மனம் திரும்பல, ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்கிற இடத்திற்கு நேராய் அவர்கள் கடந்து வரல. அதனால ஸ்தோத்திரம், அந்த ஜனங்கள் வனாந்தரத்திலேயே மாண்டு போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
மடிந்து போன
வனாந்தரத்திலே தேவன் அவர்களை அழித்து போட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையும் உத்தமமாய் பின்பற்றின காலேப்பும் யோசுவாவும் தான் அந்த கானான் தேசத்திற்குள் என்ன பண்றாங்க?
யோசுவா காலேப் பிரவேசி
எகிப்திலேருந்து கிட்டத்தட்ட 6 லட்சம் யுத்த புருஷர்கள், குடும்பம், பிள்ளைகள் எல்லாவற்றையும் கணக்கிட்டா கிட்டத்தட்ட 25 லட்சம் மக்கள் என்று சொல்றாங்க. இந்த 25 லட்சம் மக்கள் எங்கேருந்து புறப்பட்டாங்க? எகிப்திலிருந்து புறப்பட்டாங்க. ஆனா கானானுக்குள்ள போகும்போது இந்த 25 லட்சம் மக்களும் கானானுக்குள்ள என்ன பண்ணல, போகல.
போகல.
எத்தனை பேர் தான் போனாங்க?
2 பேர்
2 பேர் தான். அந்த 2 பேரை குறித்து வேதம் சொல்லுது, அவர்கள் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றினார்கள்.
உத்தமமாய்
அல்லேலூயா. 25 லட்சம் மக்கள் எங்கே இருக்கு, 2 பேர் எங்கே இருக்கு பாருங்க. வனாந்தரத்துல பிறந்த பிள்ளைகள் தான் போனாங்க. ஆனா எகிப்திலிருந்து புறப்பட்ட இத்தனை லட்சம் மக்கள் என்ன பண்ண முடியல.
போக முடியல.
ஆனா அவங்க எதற்காய் அவங்க அழைக்கப்பட்டாங்க?
கானானுக்கு
ஆமா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்காக தான் அவங்க அழைக்கப்பட்டாங்க. ஆனா அவங்க அவங்க வாழ்க்கையில சுதந்திரிக்காமலே போயிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? சுதந்திரிக்காமலே. ஏன்னா அவங்க உத்தமமாய் இரட்சகரை என்ன பண்ணல, பின்பற்றல.
பின்பற்றவில்லை.
நம்மளும் பரம கானானையும் இம்மைக்குரிய கானானையும் சுதந்திரிப்பதற்காக தான் இரட்சகருக்குள்ள என்ன பண்ணியிருக்கிறோம், வந்திருக்கிறோம். பூமியிலும் கர்த்தர் மேன்மை ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆமை சோத்திரம். மறுமையிலே சோத்திரம் பரம ராஜ்யத்தை வைத்திருக்கிறார். இவைகளை சுதந்திரிப்பதற்காக தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார், அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கு.
ஆமை சோத்திரம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில அந்த உணர்வு நமக்குள்ள இல்லாமல் போயிட்டா, நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்திட்டா, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் கடந்து போயிட்டா, ஆமை சோத்திரம், இந்த இஸ்ரவேலர்கள் எப்படி நஷ்டப்பட்டார்களோ அதுபோல நம்மளுடைய வாழ்க்கை நஷ்டப்படுகிறதா இருக்கும். அதற்கு மாறாய் காலேப் யோசுவா எப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஆமை சோத்திரம், மோசேயுடைய வார்த்தைக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் அவங்க கீழ்ப்படிந்து செவிசாய்த்து நடந்தாங்களோ, அவங்க உண்மையாய் இரட்சகரை பின்பற்றினாங்களோ, அவங்க அந்த கானானுக்குள்ள அவங்க என்ன பண்றாங்க, பிரவேசிக்கும்படி தேவன் என்ன பண்ணுகிறார், அவர்களுக்கு கிருபை பாராட்டுகிறார். அல்லேலூயா. அப்ப இந்த பூமியில கர்த்தருக்குள்ள ஆசீர்வாதமா இருக்கணும். அதுபோல இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கை முடியும் போது நித்திய பரமராஜ்யத்தை என்ன பண்ணணும், அடையணும். அதற்கு இந்த பூமியில இரட்சகருடைய வார்த்தையின்படி என்ன பண்ணணும், ஆமீன், ஜீவிக்கணும். கீழ்ப்படிதலை நாம் தெரிந்து கொள்ளணும். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு நேராக கடந்து வரும்போது கீழ்ப்படிந்து நாம் நடப்போமானால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையை தேவன் என்ன பண்ணுவார், ஆசீர்வதித்து நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கீழ்ப்படிதல் ஒரு பெரிய ஆசீர்வாதம். கீழ்ப்படிதலுக்குள்ளதான் சகல ஆசீர்வாதமும் அடங்கி இருக்கு. ஆமை சோத்திரம். நமக்கு மேலே ஆமை இருக்கிறவங்க சோத்திரம், ஊழியக்காரவங்க, பரிசுத்தவான்கள், ஆமை சோத்திரம், நமக்கு சில காரியங்களை சொல்ல வரும்போது சில பகுதி நமக்கு கடினமாக தான் இருக்கும். சில பகுதி எப்படி இருக்கும்? கடினமாக தான் இருக்கும். சோத்திரம். நம்முடைய தலைமை ஊழியக்காரர் சொன்னார், சோத்திரம், ஆனந்தி கிட்ட சொல்லியிருக்கிறார், சோத்திரம், ஞாயிற்றுக்கிழமை நீ என்ன பண்ணக்கூடாது, கையை தட்டக்கூடாது.
ஆவியில நிரம்பவே கூடாது. சர்ச்சில் கடைசியில போய் என்ன பண்ணிடணும்? பேசாம நிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணியிருக்கிறார்? கட்டளை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, சோதரம். நம்ம என்ன நினைப்போம்? எங்க ஆவியில நிரம்ப தானே சர்ச்சுக்கு வரோம். கையை தட்டுறது, கையை தட்டக்கூடாது, கையை தட்டுறதுக்கு தானே சர்ச்சுக்கு வரோம். சர்ச்சுக்கு வந்தா முன்னால தானே உட்காரணும், முன்னால தானே வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப எல்லாமே மாத்தி என்ன பண்ணியிருக்கிறார்? கையை தட்டக்கூடாது, ஆவியில நிரம்பக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, முன்னால உட்காரக்கூடாது. எங்க போய் நிக்கணும்? கடைசியில தான் நிக்கணும். அல்லேலூயா, சோத்திரம். சரி, கீழ்ப்படிஞ்சு செய், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்ன இப்படி ஊழியக்காரர் சொல்றாரே அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது? சொல்லக்கூடாது. அதுல என்ன ஆவிக்குரிய காரியங்கள் இருக்குங்கிறது அவருக்கும் தேவனுக்கு தான் அந்த வெளிச்சம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சோத்திரம். ஒருவேளை ஆவிலுடைய போராட்டத்திலிருந்து விடுதலை அடைவதற்காக இந்த பகுதியை அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? சொல்லியிருப்பாங்க. நம்ம பார்வைக்கு எப்படி தெரியுமா? எப்படி தெரியும் தெரியுமா? சோத்திரம். என்ன ஊழியக்காரர் இப்படி சொல்றாரு, சோத்திரம், முன்னால வரக்கூடாதுன்னு சொல்றாரு, கையை தட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. சில விஷயங்கள் நமக்கு புரியாது, சில விஷயங்கள் புரியாது. சோத்திரம். அதுபோல திருவிருந்து ஆராதனையில சில பேர் அவர் திருவிருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆவிலுடைய போராட்டம் இருந்தா என்ன பண்ணக்கூடாது? திருவிருந்து எடுக்கக்கூடாது. ஆவிலுடைய போராட்டம் இருந்தா ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாது. நம்ம திருவிருந்து எடுக்கணும்னு சொல்லி ஆவலோடு வந்திருக்கிறோம், அவர் திருவிருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி சங்கடப்படக்கூடாது, அவங்க மேல கோபப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. நாம் கீழ்ப்படுகிறதான் தேவன் சோத்திரம் சொல்லுகிற வார்த்தைகளுடைய காரியங்களை தேவன் பார்க்க மாட்டார். சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா அப்படிங்கிறதான் கவனிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நாகமான்கிற ஒரு குஷ்டரோகி, அவன் சீரிய தேசத்தின் படைத்தலைவன். அவன் சோத்திரம் எலிசா ஊழியக்காரிடத்துல கடந்து வந்த போது சோத்திரம் அவன் ஒரு நினப்போடு வரான். அவர் ஒரு நினப்பு, என்ன நினப்பு? சோத்திரம், நம்ம போனா நல்ல ஒரு சிங்காசனத்தை போட்டு நல்ல ராஜ மரியாதையோடு நம்மளை அமர வச்சு நம்மளை கனப்படுத்தி எண்ணெயெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவான், உச்சந்தலைந்து உள்ளங்கால் வரைக்கும் பூசி பலவிதமான காரியங்களை செஞ்சு நம்மளை சுகப்படுத்தி என்ன பண்ணுவார், அனுப்பிடுவார் அப்படின்னு ஒரு பெரிய கற்பனையில வர்றான்.
அனுப்புவார்.
ஆனா ஊழியக்காரர் சொல்றான், சர்வசாதாரணமா அவன் இங்க வர வேண்டாம்னு சொல்லு, அவன் அப்படியே யோர்தான்ல 7 தடவை முக்கி அப்படியே ஓடிடு, அப்படியே போக சொல்லு அப்படின்னு. உடனே ஒரு செய்தி அவங்க வந்துட்டு இருக்கும்போது வருது, நீங்க ஒண்ணும் வர வேண்டாமா, யோர்தான் நதி இருக்கா, அதுல 7 முறை முக்கிட்டு போக சொன்னார் அப்படின்னு. அவனுக்கு வந்த வேகமும் கோபமும், ஏன்னா அவன் படைத்தலைவன் இல்லையா, சீரிய தேசத்தின் படைத்தலைவனா இருக்கிறான். அவன் ஒரு கற்பனையில வந்துகிட்டு இருக்கிறான், இப்படியெல்லாம் நமக்களை கனப்படுத்தி காரியத்தை செய்வான். இவன் சர்வசாதாரணமா மூஞ்சிலே முழிக்காதேன்னு சொல்லிட்டான். அதனால அவனுக்கு பயங்கர கோபம், வேகம். அதனால வேகமா புறப்பட்டு என்ன பண்றான், தன் தேசத்துக்காக புறப்படுறான். எதுக்காண்டி புறவான்? திருப்பி படையை கூட்டிட்டு வந்து என்ன பண்றேன், உண்டு இல்ல பண்றேன் பாரு. ஏன்னா ஏற்கனவே சோத்திர அசிரியா தேசம் வந்து இஸ்ரவேல என்ன பண்ணிருக்கு, யுத்தம் பண்ணி ஜெயிச்சு அடிமைகளாய் சில பேரை கொண்டு போயிருக்கிறான். அதுல கொண்டு போன ஒரு சிறு பிள்ளையத்தான் தான் வீட்டுல தன் மனைவிக்கு உதவியா வைத்திருக்கிறான். அந்த பிள்ளை சொல்லி தான் கேட்டு இப்ப என்ன பண்ணிருக்கிறான், வந்திருக்கிறான்.
வந்து
ராஜாவுக்கு லெட்டர் எழுதும்போது ராஜாவே பயப்படுறான். அசிரியர் வரானே, படைத்தலைவன் வரானே, இவனை குணமாக்குறதுக்கு நான் என்ன ஆண்டவரா, இவன் என்னை சோதிக்கிறதுக்காண்டி வரான், யுத்தத்துக்காக வேவு பார்க்கவே வரான் அப்படின்னு சொல்லி ராஜா நடுங்குறான். அப்படிப்பட்ட படைத்தலைவனா இருக்கிறான். அப்ப எலிசா சொல்லுவாரு, அவனை இங்க அனுப்பு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால ராஜாட்ட அங்க நேரா வந்து, ஐயா நீ நேரா அப்படியே எங்க போயிரு, எலிசாட்ட போயிரு, அவர் உன்னை பாத்துக்குவார் அப்படின்னு அவர் ரதத்தை அப்படியே திருப்பிக்கிட்டு என்ன பண்றார், எலிசாவை பார்க்க போயிட்டு இருக்கிறார்.
ஊழியக்காரர்
அப்பத்தான் அவன் வேலைக்காரன்ட்ட சொல்லி விடுறான், அப்படியே போயிட சொல்லு, யோர்தான் நதியில 7 முறை முக்கிட்டு அப்படியே போயிட சொல்லு அப்படின்னு.
அப்படியே
அவனுக்கு வந்த வேகமும் கோபமும் அவ்வளவு பயங்கரமா இருந்துச்சு. ஆனா அங்க ஒரு வேலைக்காரன் சொல்றான், சோத்திரம், அவர் ஒரு பெரிய காரியத்தை சொன்னா நீர் என்ன வேணாலும் செய்திருப்பீர், அவர் சொன்னது அற்ப காரியம், அதை செஞ்சுதான் பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், சோத்திரம், அவன் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாய் கடந்து போகிறான்.
ஊழியக்கார சமீபத்தில் அவனை நோக்கி, தகப்பனே,
அல்லேலூயா. இப்படித்தான் நல்ல ஆலோசனை கொடுக்கணும். ஊழியக்காரர் சொல்றார், உன்னால இருந்தாலும் இப்படி உன்னைய சொல்லியிருக்க கூடாது, கையை தட்டக்கூடாதுன்னு சொல்லலாமா, அப்படி தூரமா நிக்க சொல்லலாமா அப்படின்னு சொல்லி இப்படி இருக்கிற விசுவாசிகள் தான் இருக்கு. நாகமானுக்கு அப்படி ஒரு ஆள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சோத்திரம், அவன் போய் அப்பயே யுத்தத்துக்குள்ள வந்துருவான். அல்லேலூயா. ஆனா அவனுக்கு இருந்தவன் நல்ல வேலைக்காரன். அல்லேலூயா. அவர் என்னையா சொன்னார், அவர் சொன்னதை செஞ்சாதான் என்ன, இதுல என்ன ஆக போகுது, நீ சொன்னதை செய், கீழ்ப்படி அப்படின்னு ஒரு புத்திமதி ஆலோசனை வந்துச்சு. உடனே அவனை என்ன பண்ணான், அந்த இடத்துடைய கோபம் அப்படியே சர்றன்னு இறங்கி இவன் கொடுத்த ஆலோசனையை கேட்டு அந்த யோர்தான் நதிக்குள்ள இறங்கி 7 முறை முக்கி எழுந்தான் பாருங்க. சோத்திரம், அவனுடைய மேனி சிறு பிள்ளையின் மேனியை போல் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா,
கீழ்ப்படிதலுக்குள் தான் தேவன் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். காரியம் சோத்திரம் நமக்கு வித்தியாசமாய் விகற்பமாய் தெரியும். ஆனா கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படிந்தால் தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்து என்ன பண்ணுவார், நடத்துவார். உடனே அவன் அறிக்கை செய்கிறான். ஆமா, இஸ்ரவேலின் தேவனை போல் வேறொரு தேவன் இந்த பூமியில எங்கும் இல்லை, இவரே தேவன், இவரை தவிர வேற ஒருவரை நான் சேவிக்க மாட்டேன், அவ்வளவு பெரிய அற்புதத்தை தெய்வம் எனக்கு தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதனால காணிக்கைகளை அள்ளி கொடுக்கிறான். உடனே எலிசா சொல்றான், ஒரு காணிக்கை உன்ட்ட என்ன பண்ண மாட்டேன், வாங்க மாட்டேன், உன் காணிக்கை எடுத்துட்டு நீனே போ அப்படின்னு என்ன பண்றார். சில சமயங்கள வருத்தம் வந்துடும். அல்லேலூயா. அவன் ராஜா, அவருடைய அதிபதியா இருக்கிறான், படைத்தலைவனா இருக்கிறான், அவன் அள்ளி கொடுக்குறான் காணிக்கையை அற்புதத்தை கண்ட மாத்திரத்துல. ஆனா ஊழியக்காரன் அதை நிராகரிக்கிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா,
எப்ப வாங்கணும் எப்ப நிராகரிக்கணுங்கிறதை தேவன் ஊழியக்காரரை கொண்டு நடத்துவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சாரிபாத் விதவைட்ட போய் வாங்க சொல்றார். அவளோ சோத்துரும் சாப்பிட்டுட்டு சாகலாம்னு இருக்கிறான். ரெண்டே ரெண்டு அடை தான் சுட முடியும், அதுக்கு மேல ஒரு அடையை சுடுறதுக்கு மாவும் இல்லை எண்ணெயும் இல்லை, அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வழியும் இல்லை, இதை சாப்பிட்டு விட்டு சாக வேண்டியதா. அதுக்கு முன்னால ஏகப்பட்ட பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான். நமக்காவது ரெண்டு அடையை சுட்டு இன்னைக்கு காலையில ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாம், இனி சாகிறதை தவிர வேறொரு வழியில. அந்த இடத்துல போய் கர்த்தர் ஊழியக்காரர் என்ன பண்றார், சுடுறதுல ஒன்ன கொடு அப்படிங்கிறார். சுடுறதுல முதல் அடையை எங்க கொடுத்துரு?
எனக்கு
கர்த்தர் அங்கே எலியா கொண்டு எப்படி பேசுறாரு பாத்தீங்களா? இங்க எலிசா விட்ட ஸ்தோத்திரம், அவன் அள்ளி கொடுக்குறான் காணிக்கைய படைத்தலைவன். ஆனா சொல்றாரு, ஒண்ணு வேண்டாம் அப்படியே எடுத்துட்டு போயிரு அப்படின்னு நிராகரிக்கிறார். எலியாவையும் தேவன் தான் நடத்துறார், எலிசாவையும் தேவன் தான் நடத்துறார். அல்லேலூயா.
ஊழியத்துக்கு எல்லாம் தேவைதான், காணிக்க தேவைதான். அதுக்காண்டி சோத்திரம் தேவன் எதற்காய் நிராகரிக்க சொல்கிறாருன்னு தெரியாது, எதற்காக அங்கே கேட்கிறாருன்னு நம்முடைய வேலை கீழ்ப்படுகிறது மாத்திரம்தான். அல்லேலூயா. கேட்டா கொடுத்துரு, வேண்டானா நிறுத்திக்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டதான பகுதி. அதனாலே ஸ்தோத்திரம், நம்முடைய அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளே வரும்போது கேட்டதுனால கொடுக்காம இருக்கல. அவ இவர் ஊழியக்காரர் வந்திருக்கிறாரே, நம்ம சூழ்நிலையை அறிஞ்சவர், இவர் ஏதாவது உதவி செய்வார்னு பார்த்தா இருக்கிறதையும் பிடுங்கிறதுக்காகவே என்ன இருக்கிறார், வந்திருக்கிறான்னு அங்கே முறுமுறுக்க கூடாது. நான் கர்த்தருக்காய் காணிக்க கொடுக்கலான்னு போனேன், அவர் வேண்டான்னு நிராகரிக்கிறார், என்னை உதாசீனப்படுத்துறார் அப்படின்னு அங்கேயே என்ன பண்ணக்கூடாது, முறுமுறுக்க கூடாது. கேட்ட இடத்துல கொடுத்தால் அந்த பஞ்சகாலம் நீங்கி அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எடுக்க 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 மாவு என்ன பண்ணிட்டே இருந்துச்சு, குறையவே இல்லை.
குறையல.
எண்ணெயும் குறையல, மாவும் குறையல. அவர்களும் குடும்பத்தார் உறவுகள் எல்லாரும் அந்த பஞ்சகாலத்திலே தப்பு முடியாய் தெய்வம் எலியாவை கொண்டு சாரிபாத் விதவை வீட்டிலே அற்புதங்களை செய்தார். அல்லேலூயா. இன்றும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணுகிறார்?
அற்புதங்களை செய்கிறார்.
ஆமா, அற்புதங்களை செய்கிறார். குறைவுகளை அவர் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அதுபோல சோத்திர எலிஷா இங்கு சோத்திரம் ஒண்ணு வேண்டாம் ஓடு அப்படின்ட்டார். அப்ப பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதற்காக சொல்ல வந்தேன்? கீழ்ப்படிதலுக்காக சொல்ல வந்தேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எப்படி வேணாலும் தேவன் நம்மளை நடத்தலாம், எந்த விதத்தில வேணாலும் கர்த்தர் நடத்தலாம். ஆனா நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? கீழ்ப்படிதலை தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படிதலை தெரிந்து கொள்ளாததினால அவர்கள் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க முடியாமல் கடந்து போனது. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வாசிங்க. ஸ்தோத்திரம். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு 5வது வசனமா 6வது வசனமா? அவரை பணிந்து குனிந்து அவரை தொழுது கொள்.
6.
ஆறா? ரொம்ப
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம்
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பதாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று சொல்லப்படுகிறது.
பணிந்து குனிந்து முழங்கால் படியிருக்கிறவர் கடவோம் வாருங்கள்.
அல்லேலூயா. நம்மை உண்டாக்கின கர்த்தர் என்பதை நாம் அறிந்து அவருக்கு முன்பதாய் நாம் எப்படி இருக்கணும்? பணிவாய் இருக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்க, பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு அப்படிப்பட்ட ஒரு தெய்வ பயத்தோடு தெய்வத்தை தொழுது கொள்கிற, தெய்வத்தை ஆராதிக்கிற இப்படிப்பட்டதான காரியம் நமக்குள் என்ன பண்ணணும்? காணப்படணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னைக்கு முழங்கால் பண்டியிட முடியல, பணிந்து கொள்ள முடியல, குனிந்து கொள்ள முடியல. ஸ்தோத்திரம். ஆமா, அந்த காலத்துல சாஷ்டாங்கமாய் விழுந்து இப்படித்தானே விக்கிரகங்கள்ல போய் கிடந்தோம். விக்கிரகத்துல எப்படி கிடந்தோம்? நடைஞ்சாங்கடையா விழுந்து கிடப்பான். ஸ்தோத்திரம். அப்படி சாஷ்டாங்கமாய் விழுந்து உருண்டு பிறண்டு இப்படியெல்லாம் ஸ்தோத்திரம், தெய்வங்கள் அல்லாதவைகளை தெய்வம் என்று சொல்லி இப்படியெல்லாம் பணிஞ்சு குனிஞ்சோம். ஆனா இவர்தான் தேவன், இவர்தான் நம்மை உண்டாக்கினார் அப்படின்னு அறிந்ததற்கு பின்பதாக அவரை நம்மளால என்ன பண்ணிக்க முடியல, அவரிடத்துல பணிந்து குனிந்து கொள்ள முடியல. அல்லேலூயா. முழங்கால் மண்டியிட முடியல. எலியாவை குறித்து சொல்லப்படுகிறது, அவருடைய முழங்கால் அவருடைய தலை படுமுடியா என்ன பண்ணாராம்? குனிந்து கர்த்தரை நோக்கி பார்த்தார். கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணினார். ஆமை ஸ்தோத்திரம். அப்பொழுது பெரும் இரைச்சலின் சத்தத்தை தேவன் உண்டாக்கினார். கையளவு மேகம் வெளிப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி தேவனுடைய பாதத்திலே நம்ம முழங்கால் மண்டியிட்டு பணிந்து குனிந்து ஆமை ஸ்தோத்திரம் அவரை நாம் தொழுது கொள்ளுகிற இடத்திற்கு நேராய், தெய்வ பயத்தோடு அவரை பணிந்து கொள்ளுகிற இடத்திற்கு நேராய் என்ன பண்ணணும்? கடந்து வரணும். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அந்த காலத்துல ஸ்தோத்திரம் முழங்காலேயே நிற்பாங்க. தேவ சமூகத்துல எப்படி நிற்பாங்க? ஃபுல்லா முழங்காலேயே நிற்பாங்க. அது அப்படி அப்படியே சுருங்கி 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 இன்னைக்கு ஒரு 5 நிமிடம் கூட என்ன பண்ண முடியல, முழங்கால்ல நிற்க முடியல. ஸ்தோத்திரம். ஏன்னா நல்ல சாப்பாடு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகி போச்சு, உடம்பு சோம்பேறி ஆகி போச்சு. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் இப்பொழுது ஈரோடு ஊழியர் கூட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஈரோடுடைய பாஸ்டர் ஹென்றி அவங்களுடைய தாயார் இப்ப இல்லை, அவங்க கர்த்தருக்குள் இளைப்பாறுதலுக்குள் போயிட்டாங்க. ஆனா அவங்க எல்லா ஊழியர் கூட்டத்துக்கு வருவாங்க. 80 வயதிலும் அப்படி முழங்கால்ல நின்று ஆவியில நிரம்புவாங்க பாருங்க. ஸ்தோத்திரம். 80 வயதிலும் முழங்கால்ல நின்றுதான் என்ன பண்ணுவாங்க, பாட்டாராதனை முழுவதும் முழங்காலே நிற்பாங்க. அதுவும் நேர் முழங்கால்ல நிற்பாங்க. அதுல ஆவியில நிரம்புவாங்க, பலமா ஆவியில நிரம்புவாங்க. அப்ப நான் கேட்டேன், ஆண்டவரே சோத்திரம், இந்த ஊழியர் கூட்டத்துல, இந்த ஊழிய ஸ்தலத்துல, இந்த ஊழியக்காருடைய தாய் முதிர் வயதிலும் முழங்கால்ல நின்று ஆவியில நிரம்பினதை கண்ணார கண்டிருக்கு, அந்த கிருபை எனக்கு தான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த ஐக்கியத்துக்குள்ள வந்திருக்கிறேன் ஆண்டவரே, கிருபாசன ஐக்கியத்துக்குள்ள, அதோடைய ஃபவுண்டர் சாதி இயேசுதாஸ் ஐயா, அவர் பல மணி நேரமா முழங்காலேயே நின்று ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதன். அதனால அந்த கிருபை எனக்கு என்ன பண்ணுங்க தாங்க அப்படின்னு சொல்லி சோத்திரம் இந்த ஊழியர் கூட்டத்துல அந்த ஆராதனை வேலையில கண்ணீரோடு நின்று ஜெபிச்சு அந்த கிருபையில தாங்கப்பான்னு சொல்லி வர கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. நிச்சயமாய் தேவன் தருவார். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். அப்ப இப்படி இதெல்லாம் விரும்பணும் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பரிசுத்தவான்கள். ஆமே சோத்திரம். அப்படியெல்லாம் சோத்திரம் அநேக ஊழியருடைய கால்களை முழங்கால பார்த்தா சோத்திரம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு ரூபா நாணயத்தை விட பெரிய அளவுல அவங்களுக்கு காய்ச்சி போயிருக்கும், கண்ணங்கரேன்னு இருக்கும் முட்டி. அதுபோல பாதத்திலே அவங்க முழங்கால் பண்ணிட்டு உட்கார்ந்ததுனால அப்படியே அந்த காலில் அந்த பாதத்திலே எப்படி இருக்கும், அநேக இடங்கள்ல காய்ச்சி போயிருக்கும்.
கருப்பு
ஆமே சோத்திரம். இன்னைக்கு நமக்கெல்லாம் சோத்திரம் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. ஏன்னா முழங்கால்ல தொடர்ந்து ஜெபிச்சாதான் அந்த அடையாளங்கள் வெளிப்படும். கால்கள்ல பாதத்திலும் சரி சோத்திரம், அதுபோல முழங்கால்லையும் இந்த அடையாளம் இருந்தாதான் சோத்திரம் நம்ம ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசிகள் என்று பொருள். சோத்திரம் அப்படி ஒரு அடையாளம் இருக்குதான்னு பாருங்க. சோத்திரம் அப்படியே உட்காந்துக்கிட்டு சம்பளங்கால் உட்காந்துக்கிட்டு அப்படியே சோத்திரம் இந்த பந்தியில சாப்பாடு போடும்போது உட்காருவோம் பார்த்தீங்களா? ஆமா, அதே பழக்க வழக்கமாய் போயிட்டு இருக்கு. ஆனா எப்படி அங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா? பணிந்து குனிந்து முழங்கால் மண்டியிட கடவோம்.
குனிந்து முழங்கால்
அல்லேலூயா. முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள்.
கடவுள்
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தேவ சமூகத்தில் நல்ல முழங்கால் மண்டியிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீரோடு என்ன பண்ணணும், நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக அனுபவத்திற்குள்ளே கடந்து போகும்போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அதனால கண்டிப்பாய் மரணம் நம்மளை சந்திப்பதற்கு முன்பதாக, ஆமே சோத்திரம், மரணம் சந்தித்ததுக்கு அப்புறம் நம்மளை குளியாட்டி ஒரு பெட்டிக்குள்ள வைப்பாங்க பத்தியெல்லாம், ஐஸ் பெட்டிக்குள்ள, ஃப்ரிட்ஜுக்குள்ள, ஆமா சோத்திரம், ஃப்ரீசருக்குள்ள. அப்ப சோத்திரம் அப்படி முழங்காலை பார்க்கும்போது சோத்திரம் எவ்வளவா இவர்கள் மண்டியிட்டு ஜெபித்திருக்கிறார்கள் என்று சொல்லத்தக்கதாய் செத்ததற்கு பின்பதாக ஒரு செய்தி அவங்களுக்கு என்ன பண்ணணும், அறிவிக்கணும். அல்லேலூயா. சோத்திரம். அந்த அடையாளங்கள் நம்முடைய சரீரத்தில் என்ன பண்ணணும்?
காணப்பட
வெளிப்படும். அப்படி நம்ம முழங்கால் மண்டியிட்டு தேவ சமூகத்தில் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அதை தான் வேதமும் சொல்லுகிறது. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பதாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டது.
கடவோம்.
அதனால தேவ சமூகத்துக்கு வரும்போது முழங்கால் மண்டியிட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்துல சோத்திரம் நல்லா முழங்கால் மண்டியிட்டு இருங்க. ஆமை ஸ்தோத்திரம். ஆதி நாட்கள் எல்லாம் சோத்திரம் ரொம்ப தீவிரமாய் கடந்து போனாங்க, வைராக்கியமாய் கடந்து போனாங்க. உப்பெல்லாம் அள்ளி போட்டு அதுல முழங்கால்ல நிற்பாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட சோத்திரம் முழங்கால்ல நிற்பாங்க. சில சமயம் சோத்திரம் கரடு முரடான வெளியில இருக்க பத்தியிலப்பா, இது நமக்கு கிரானைட் நல்லா இருக்கு, அந்த வெளியில இருக்கிற ரோடு அது அந்த சிமெண்ட் தரை எப்படி இருக்கு, கரடு முரடா இருக்கு பத்தியில, இதுல முழங்கால்லையே என்ன பண்ணுவாங்க, நடந்து ஜோம் பண்ண முட்டி போட்டுக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, நடந்து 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 ஜோம் பண்ணுவாங்க. சோத்திரம் சில இடங்கள்ல பரிசுத்தவான்கள் ஜெபித்து அந்த வீடே பார்த்தீங்கன்னா சோத்திரம் அவர் முழங்கால் பண்டியிட்ட இடத்துல ஒரு பெரிய பள்ளமே விழுந்துரும். சிமெண்ட் தரை தான், ஆனா தொடர்ச்சியாக ஒரே இடத்துல அவங்க முழங்கால் போட்டு ஜெபித்து ஜெபித்து அவங்க ஜெபத்திற்குன்னு ஒரு அறை வைத்திருப்பான். அந்த அறையில அப்படியே அந்த இடத்துல போய் ஜெபிச்சு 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 அப்படியே பார்த்தா அந்த இடமே என்ன ஆகி போயிருக்கும்.
குழிவிழ.
ஆமா, கொட்டாங்கச்சி எப்படி சோத்திரம் ஒரு பள்ளமா இருக்குதோ அது போல அந்த இடத்துல குழி விழுந்திருக்கும். அந்த அளவுக்கு அவங்க முழங்கால்ல நின்று என்ன பண்ணிருக்கிறாங்க, ஜெபித்து இருக்கிறான். சோத்திரம். ஆமா, ஒரு ஊழியக்காரர் ஒரு ஜெபாரையில போய் ஜெபிச்சுட்டு சோத்திரம் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாராம். வெளியில பார்த்தா சோத்திரம் அந்த வாசப்படி வழியா தண்ணி வருமா. என்னடா பார்த்தா அவர் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறது அப்படியே அந்த தரையிலேருந்து வாட்டமாகி வாசல்ல என்ன பண்ணிரும், தண்ணீர் வந்துரும். அப்ப எந்த அளவுக்கு பரிசுத்தவான்கள் முழங்கால்ல நின்றும் கண்ணீரோடும் பயபக்தியாய் தெய்வத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, சேவித்து இருக்கிறாங்க. இந்த நாட்கள் அது எல்லாம் குறைந்து போனது. அல்லேலூயா. ஆனா கர்த்தர் நமக்கு உயிர்ப்பிப்பாராக, இப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக, அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கையை தருவாராக, அப்படிப்பட்ட கண்ணீரோடு ஜெபிக்கிற அந்த ஒரு ஜெப அபிஷேகத்தை தேவன் தருவாராக. முழங்கால்ல நின்று ஜெபிக்க தேவன் கிருபைகளை நமக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கீழ்ப்படிதலின் ஆவியை தந்து தேவன் ஆசீர்வதிப்பாராக. கீழ்ப்படியாததுனாலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியாமல் கடந்து போனது. அவங்கள் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினார்கள். இந்த காலகட்டத்தில் நாம் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடி கீழ்ப்படிதலுக்குள் கடந்து போவோமானால் கர்த்தர் மெய்யாகவே நம்மளை ஆசீர்வதித்து இம்மையிலும் மறுமையிலும் நம்மளை நிறைவாய் நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே நன்றி.